வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார எழுத்து வரிசைப்படி பாடலன் 785 ஏட்டின் விதிப்படி என துவங்கும் திருக்கடவூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் திருக்கடவூர் அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தாத்த தனத்தன தானன தானன தாத்த தனத்தன தானன தானன தாத்த தனத்தன தானன தானன தனதான. பூட்டு சரப்பளியே மதனாம் என ஆட்டி அசைத்தியலே திரிநாளையில் பூத்த மலக்குகையோ பொதி சோரென கழுகாகம் கழுகாகம் போற்றி நமக்கிரையாம் எனவே கொள நாட்டில் ஒடுக்கெனவே விழு போதினில் பூட்டு பணிப்பத மாமயிலா அருள் புரிவாயே முருகா. வீட்டில் அடைத்து எரியே இடு பாதக நாட்டை விடுத்திடவே பல சூதினில் வீழ்த்த விதிப்படியே குரு காவலர் வனமே போய் வேற்றுமை உற்றுருவோடியல் நாளது பார்த்து முடித்திடவே ஒரு பாரத மேல் புனை வித்த மகாவீரமாயவன் மருகோனே. கோட்டை அழித்த சுரார் பதி கோயன கோட்டை அழித்து அசுரார் பதி கோ என மூட்டி எரித்த பராபர சேகர கோத்தமணி கதிரே நிகராகிய வடிவேலா கூற்று மறித்திடவே உதை பார்வதி யார்க்கும் இனித்த பெண் ஆகிய மான்மகள் கோட்டு முலை கதிபா கடவூருரை பெருமாளே அருள் புரிவாயே. ஏட்டின் விதிப்படியே கொடு மாபுர வீட்டில் அடைத்திசைவே கசை மூணதில் ஏற்றி அடித்திடவே கடல் ஓடம் அது என ஏகி ஏற்கும் என பொருள் ஆசை பெண்ணாசை கொள்ளாது என திரியா பரியா தவம் ஏற்றி இருப்பிடமே அறியாமலும் உடல் பேணி பூட்டு சரப்பளியே மதனா என ஆட்டி அசைத்தியலே திரிநாளையில் பூத்த மலகுகையோ பொதி சோரென கழுகாகம் பொதி சோரென கழுகாகம் போற்றி நமக்கிரையாம் எனவே கொள நாட்டி ஒடுக்கெனவே விழு போதினில் புட்டு பணிப்பத மாமயிலா அருள் புரிவாயே முருகா அருள் புரிவாயே. வீட்டில் அடைத்தெரியேயிடு பாதக நாட்டை விடுத்திடவே பல சூதினில் வீழ்த்த விதிப்படியே குரு காவலர் வனமே போய் வேற்றுமை உற்றுருவோடியல் நாளது பார்த்து முடித்திடவே ஒரு பாரதம் மேல் புனை வித்த மகாவீர மாயவன் மருகோனே. கோட்டை அழித்த அசுரார்பதி கோயன கோட்டை அழித்து அசுரார்பதி கோ என முட்டி எரித்த பராபர சேகர கொத்தமணி கதிரே நிகராகிய வடிவேலா கூற்று மறித்திடவே உதை பார்வதியார்க்கும் இனித்த பெண் ஆகிய மான்மகள் கோட்டு முலைக்கதிபா கடவூர் உரை பெருமாளே. கோட்டை அழித்து அசுரார்பதி கோயன மூட்டி எரித்த பராபர சேகர கொத்தமணி கதிரே நிகராகிய வடிவேல கூற்று மறித்திடவே உதை பார்வதியார்க்கும் இனித்த பெண் ஆகிய மான்மகள் கோட்டு முலைக்கதிபா கடவூர் உரை பெருமாளே. பூட்டு சரப்பளியே மதனாம் என ஆட்டி அசைத்தியலே திரிநாளையில் பூத்த மலக்குகையோ பொதி சோறென கழுகாகம் பொதி சோறு என கழுகாகம் போற்றி நமக்கிரையாம் எனவே கொள நாட்டில் ஒடுக்கெனவே விழு போதினில் பூட்டு பணிப்பதமா மயிலா அருள் புரிவாயே முருகா அருள் புரிவாயே. கடவூருரை பெருமாளே அருள் புரிவாயே. முருகா, பூட்டு சரப்பளியே மதனாமென ஆட்டி அசைத்து இளைய திரு நாடில் பூத்த மலக்குகையோ பொதிசோரென கழுகாகம் போட்டு நமக்கு இரையாமெனவே கூட நாட்டில் ஒடுக்கெனவே விடுபோதினில் பூட்டு பணி பத மாமயிலா அருள் புரிவாயே முருகா. வீட்டில் அடைத்து எரியேடு பாதக நாட்டை விடுத்திடவே பல சூதில் வீழ்த்த விதிப்படிய குருகாவலர் வனமே போய் வேற்றுமை உற்று உருவோடியல் நாடது பார்த்து முடித்திடவே ஒரு பாரத மேல் புனைவித்த மகாவீர மாயவன் மருகோன் கோட்டை அழித்த அசுரார்பதி கோ என மூட்டி எரித்த பராபரன் சேகரன் கோத்தமணி கதிரே நிகராகிய வடிவேலன் கூற்று மறித்திடவே உதை பார்வதியார்க்கும் இனித்த பெண்ணாகிய மான்மகள் கோட்டுமுனை கதிவன் கடவூர் உரை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைக்கு அரோகரா. முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சமர்ப்பணம். பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.